ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எவ்வளோ டைட்டாக இருக்க ப்ளவுஸாக இருந்தாலும் சரிங்க, ஈஸியான முறையில் நம்ம எப்படி சரி பண்ணுறது. இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ லைனிங் ப்ளவுஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்கள் புடவைக்கு மேட்சாக வாங்கியிருப்பாங்க. இப்போ தைக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதமோ அல்லது ஒரு வருஷமோ கழித்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் அதிகம் போட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக அவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் கூட பத்தாது. அப்போ புதுசு கூட மறையாமல் இருக்கும். எல்லாமே மாடல் வச்சு தைச்சிருப்பாங்க, டிசைன் வச்சு தைச்சிருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து தையல் கூலி வந்து ஒரு ப்ளவுஸுக்கு இரநூறு முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபாலாம் கொடுத்து தைச்சும் ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வருஷத்தில் போட முடியலன்னா ரொம்ப சங்கடமாக இருக்கும். அப்போ அதே போல் ப்ளவுஸ்லாம் நம்மக்கிட்ட வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க கஸ்டமர் அப்படின்னா நம்ம எப்படி அதை ஒரு ஈஸியான முறையில் சரி பண்ணி கொடுக்கறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் அனைத்து தோழிகளுக்கும் மிக மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த சிஸ்டருக்கும் அதே போல் தான். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக வந்து ச எல்லா தையலையும் பிரித்து விட்டுட்டாங்க. இப்போ மீதி இருக்கிறது இந்த ஒரே ஒரு தையல் தான். அப்போ இந்த ஒரு தையல் தான் இருக்குது, அவங்களுக்கு சுத்தமாக வந்து பத்தலை. இப்போ அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த அளவு ப்ளவுஸுக்கும் இப்போ இந்த சரி பண்ணக்கூடிய ப்ளவுஸுக்கும் எத்தனை எவ்வளோ வந்து டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்ப்போம் முதல்ல. இப்போ ஃபஸ்ட்டு நான் இடுப்பு அடி பாட்டம் வரைக்கும் அந்த பட்டி வர முடிவு வரைக்கும் எவ்வளோ இன்ச் டிஃப்ரெண்ட் வருதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாலு இன்ச் மேலே தான் டிஃப்ரெண்ட் வரும், ஒரு நாலு இன்ச் பக்கம் இருக்குங்க. அப்போ நம்ம எப்படி லூஸ் பண்ணுறது? இப்போ இந்த இருக்கிற தையலையும் இந்த சைடு தையலையும் நம்ம பிரிக்கணும். முதல்ல அவங்க அளவு ப்ளவுஸுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சரி பண்ண முடியும். இப்போ ஃபஸ்ட்டு சைடு அளவு எடுத்துடலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து அவங்களுக்கு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்ப்போம். இந்த டைட்டாக இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அப்போ அதில் வந்து ஃப்ரண்ட் ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்ப்போம். பத்து இன்ச் வருது. அப்போ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அளவு ப்ளவுஸில் எத்தனை இன்ச் வருதுன்னு இந்த ஃப்ரண்ட் பார்ட் அளவு பார்ப்போம். இப்போ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் எத்தனை இன்ச் வருது அப்படின்னு அளந்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் அளந்துக்கிட்டிங்கன்னா தான் நமக்கு ச சைடில் வந்து எப்படி லூஸ் பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பதினோரு இன்ச் வருது, கிட்டத்தட்ட ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா வருது. அடுத்து நம்ம கையவும் செக் பண்ணிக்கலாம். இப்போ கையும் எப்படி எந்த அளவுக்கு லூஸ் டைட் இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ கையும் பாருங்கள் எத்தனை இன்ச் டிஃப்ரெண்ட் வருதுன்னு பார்ப்போம். இதே போல் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் கரெக்டாக வச்சு பாருங்கள். இப்போ வச்சு பார்க்கும் பொழுது கையும் ஃபை கடைசி இங்கே பாருங்கள் கொஞ்சம் கூட பத்தலை, எக்ஸ்ட்ரா எவ்வளோ வருது பாருங்கள். அப்போ கையும் நம்ம கிட்டத்தட்ட ஒன்றரை இன்ச்சு பக்கம் லூஸ் வச்சு தான் ஆகணும். அப்போ இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த ஒரு தையல் ஃபைனலாக தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஒரு தையலையும் நம்ம பிரிச்சுக்குவோம். இந்த ஒரு தையலையும் பிரிச்சுட்டா தான் நம்மளால் ஈஸியாக சரி பண்ண முடியும்.
இப்போ பாருங்கள், இதையும் நம்ம பிரித்து எடுத்துக்குவோம். எப்பயும் நீங்கள் தையல் பிரிக்கும் பொழுது எம்மிங் ஊசியாலேயோ ஊக்காலேயோ பிரிக்கிறதை விட இதே போல் மொத்த ஊசி, பெரிய ஊசி இருக்குங்களா, இதில் நீங்கள் பிரிங்க. இதில் பிரிக்கும் பொழுது நீங்கள் ஈஸியாக வந்து கடகடன்னு சட்டுனா பிரிச்சிடலாம். எவ்வளோ ஸ்ட்ராங்கான தையலாக இருந்தாலும் சரி ஈஸியாக நம்மளால் பிரிக்க முடியும். இந்த ரஃப் அடித்த இடத்த மட்டும் நல்லா ஊசியால் பிரித்து விட்டுட்டு இப்படி இழுத்தாவே கடகடன்னு வந்துடும். ஏன்னா லைனிங் இருக்கிறதுனால இப்படி இழுக்கும்போது டக்குன்னு குயிக்காக பிரிஞ்சுக்கும். பாருங்கள், அப்படியே அவ்வளோதான். ஏன்னா ஒவ்வொரு நூலாக பிடிச்சி இழுத்துட்டு இருந்தோம்னா நேரம் ஆகும். இப்போ பிரித்து எடுத்துட்டு இதை நான் எப்படி சரி பண்ண போகிறேன்னு உங்ககிட்ட நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதே கிளா இதே கலரில் நான் துணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ் என்ன கலர் இருக்கோ, லைனிங் ப்ளவுஸ் என்ன கலர் இருக்கோ அதே கலரில் துணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இதே கலர் துணி கிடைக்கல அப்படின்னாலும் லைட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல கொஞ்சம். ஏன்னா ஒரு சில ப்ளவுஸ்க்கு அதே அக்யூரேட்டாக அதே கலர் கிடைக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ சைடு வந்து நான் எத்தனை இன்ச்சு, ஒரு அகலம் வந்து ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கிறேங்க. இதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சைடு வந்து நெட்டுக்கும் ஜாயிண்ட் வைக்க போகிறேன். கையிலேருந்து அடி பாட்டம் வரைக்கும் நம்ம ஜாயிண்ட் வைக்க போகிறோம். இப்போ நான் ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கிறேன். மூணு இன்ச்சு வச்சுட்டு ஸ்கேலால் அப்படியே நேராக ஒரு கோடு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் கோடு மாதிரி போட்டுட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்குவோம். அடுத்து பாருங்கள், இந்த பக்கமும் அதே போல் ஒரு மூணு இன்ச்சு. இப்போ மெயினாக வந்து நமக்கு பேக் பார்ட்டுக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் வந்து ஒரு சைடுக்கு எத்தனை பீஸ் தேவைப்படும் அப்படின்னா நாலு பீஸ் வேணுங்க. நாலு பீஸ் இதே போல் இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து பிசுறு இல்லாமல் நான் இப்போ தைக்கும் பொழுது தான் உங்களுக்கு புரியும். சொல்கிறத விட நான் தைச்சி காட்டுறேன் பாருங்கள், அப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். ஒரு சைடுக்கு வந்து பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் நாலு பீஸ் கட்டாயமாக தேவை. இப்போ நான் கட் பண்ணியிருக்கிறது ஒரு சைடுக்கு மட்டும் நான் இப்போ மெயினாக வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ கீழ் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டியிலேருந்து ஜாயின் பண்ணிக்குவோம். அதுக்கு முன்னாடி இந்த பிசுரை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பிசுரை கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, ஏன்னா நமக்கு அடியில் பிசுறு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு. நீங்கள் இதே போல் அனைத்து தோழிகளும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எவ்வளோ ப்ளவு எப்படி டைட்டாக இருந்தாலும் சரி நம்மளால் ஈஸியாக நம்ம வந்து லூஸ் பண்ண முடியும் ப்ளவுஸை வந்து. இப்போ இதே போல் ஜாயின் பண்ணிவிட்டு கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். பாருங்கள், இதே போல் கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். இப்போ அப்படியே படிமான தையல், நல்லா ஓரமாக படிமான தையல் பாருங்கள். நான் வேணாலும் ஒரு கோடு மாதிரி போட்டு காட்டுறேன். இது ஓரமாக அப்படியே படிமான தையல் ஓட்டிக்குவோம்.
நல்லா அப்படி படிமான தையல் ஓட்டிக்கிங்க. இந்த இடத்த கொஞ்சம் அப்படியே மடிச்சுக்கிங்க. மடித்து படிமான தையல் ஓட்டிட்டு அடுத்து இப்படி திருப்புங்க. இப்படி திருப்பும் பொழுது உங்களுக்கு பிசுறு தெரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பிசுறு தெரியக்கூடாது, உள்பக்கமும் பிசுறு தெரியக்கூடாது. ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சைடுக்கு நாலு பீஸ் வேணும்னு. இப்போ இந்த சைடில் ஃப்ரண்ட்டில் வந்து இப்போ நான் ரெண்டு பீஸ் வைக்க போகிறேன். லைனிங் கிளாத்துங்கிறதுனால நம்ம ரெண்டு பீஸ் வச்சுக்கிட்டா நமக்கு பிசுறு தெரியவே தெரியாது. ஜாயிண்ட் வச்ச மாதிரி கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. இப்போ அந்த பிசுறு தெரியாமல் அப்படியே இங்கே பாருங்க, இப்போ மடித்து தைச்சோம்ல, அதை அப்படியே மேலே வச்சு தைக்க வேண்டியதான். இப்போ அப்படியே மடித்து ஒரு தையல் ஓட்டிடுறேன். ஓட்டிட்டு பாருங்க, அந்த பிசுறை தெரியாமல் பாருங்க, இது மேலே இப்படி வச்சுக்கோங்க துணியை. இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா வெளிப்பக்கமும் உங்களுக்கு பிசுறு தெரியாது, உள் பக்கமும் பிசுறு தெரியாது. நம்ம சரி பண்ணி கொடுத்தாலும் அவங்களுக்கு ஃபினிஷிங்காக நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒட்டு வச்ச மாதிரியே தெரியவே தெரியாது கொஞ்சம் கூட. அந்த துணி மட்டும்தான் வந்து டிஃப்ரெண்ட் தெரியும் ஒழிஞ்சு இந்த தையல் நம்ம ஒட்டு வச்ச மாதிரியே தெரியவே தெரியாது. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அப்படியே ஒரு மடிப்பு பாருங்கள், இதே போல் மடித்து தைச்சிட்டு அவ்வளோதான். இப்போ பாருங்கள், உள்பக்கமும் நீட்டாக இருக்கும், வெளிப்பக்கமும் நீட்டாக இருக்கும். இப்போ இங்கேயும் ஒரு தையல் ஓட்டிருங்க. ஏன்னா வந்து இந்த நம்ம சைடு இணைக்கும் போது இந்த பக்கம் பிசுறு தெரியக்கூடாது. டோட்டலாக வந்து எந்த சைடுமே பிசுறு வராமல் பார்த்துக்கணும். பாருங்கள், தையல் ஓட்டியாச்சு, டபுள் துணி கொடுத்து. இப்போ பாருங்கள், இந்த பக்கமும் நீட்டாக இருக்குது, பிசுறு தெரியல. இந்த பக்கமும் உள் பக்கமும் கொஞ்சம் கூட பிசுறு தெரியல, நீட்டாக இருக்குது. இப்போ அதே போல் பேக்லேயும் இப்போ நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணிட்டோமா, அடுத்து பேக்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கேயும் அப்படி தான். ஃபஸ்ட்டு துணியை கொடுத்துக்குங்க, இதே போல் ஒன் பீஸ் கொடுத்துக்குங்க. இப்படி ஒரு பீஸ் கொடுத்து தையல் ஓட்டிகிட்டே வந்துடுங்க. மெயினாக வந்து நீங்கள் இப்போ ப்ளவுஸ்லாம் வந்து இப்போ ஒரு மீட்டர் கிளாத் கொடுக்குறாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எண்பது பாயிண்ட்டே போதும், அவங்க ஆனால் ஒரு மீட்டர் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அப்படி வரும்போது இதே போல் இந்த ஃபுல் வாயில் துணியில் எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை யாரும் வந்து தூக்கி போட்டுறாதீங்க குப்பையில். நீங்கள் சேர்த்து வைக்கும் பொழுது இதே போல் நமக்கு ஜாயின் கொடுக்குறப்பெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரும் இதே போல் கிளாத் இருக்கிற துணியெல்லாம் நீங்கள் எடுத்து வைங்க. இப்போ நான் படிமான தையல் ஓட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம இதே போல் வந்து கலர் கலராக நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுது தான் யாராவது ப்ளவுஸ் இதே போல் பத்தலை அப்படின்னு சொன்னாங்கனாலும் நம்ம அவங்களுக்கு இதே போல் ஜாயின் போட்டு தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இதில் நல்ல வருமானங்கிறது இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாயின் போட்டு தைக்கிறதுக்கு நான் ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து முப்பது ரூபா கேட்டிருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாருங்கள் ஒரு பத்து ப்ளவுஸ் கொடுத்து நாற்பது ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து நாற்பது ரூபா வந்து இதுக்கு வருமானம் வந்திருக்கு. அப்போ ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு ஈஸியாக வந்து இப்போ நான் அந்த பத்து ப்ளவுஸும் சரி பண்ணுறதுக்கு எனக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரத்தில் நம்ம ஈஸியாக நானூறுரூபா நமக்கு வருமானங்கிறது இருக்குது.
அப்போ இதே போல் இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு நீங்கள் தாராளமாக வாங்கி செய்யலாம். நீங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்கிற ப்ளவுஸ் கொடுத்தாங்கனாலும் நீங்கள் இந்த முறையில் நீங்கள் ஈஸியாக சரி பண்ணி கொடுங்க கஸ்டமருக்கு. இப்போ இந்த பக்கமும் அதே போல் தான். அந்த பக்கம் நான் ஃப்ரண்ட்டில் எப்படி தைச்சேனோ பேக்லேயும் அதே போல் பிசுறு இல்லாமல் இதே போல். அதான் நான் சொன்ன மாதிரி பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் வந்து உங்களுக்கு நாலு பீஸ் வந்து துணி எடுத்துங்க. இங்கேயும் அதே போல் அப்படி தான். ஏன்னா எப்பயுமே நம்ம வேலை செய்யும் பொழுது நம்ம செஞ்ச வேலை பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காக அழகாக நீட்டாக வரணும். நீங்கள் இந்த பிசுரோடு வச்சு தைச்சிங்க அப்படின்னு அப்படின்னா அந்த நம்ம ஜாயிண்ட் வச்சது எடு எடுக்காமல் இருக்கணும் அப்படின்னா இதே போல் தான் நீங்கள் பண்ணணும். அந்த பிசுறு வந்து நூல் நூல் நூலாக எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன் சைடு மட்டும் ஜாயிண்ட் வச்சிங்கன்னா. இப்போ அவங்க எவ்வளோ வேணாலும் தையல் பத்துலனாலும் பிரித்து விட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அப்படியே தையல் ஓட்டி இந்த பக்கம் ஒரு தையல், ஏன்னா பிசுறு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்கோசரம் இங்கே ஒரு படிமான தையல். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துடுச்சுன்னு பாருங்கள். இங்கேயும் வந்து நான் ஒரு தையல் ஓட்டிக்கிறேன், இந்த துணி தூக்காமல் இருக்குங்கிறதுக்காக. இப்போ இந்த பக்கம் கொடுத்த மாதிரியே இப்போ இந்தாண்ட சைடு நான் வந்து ஜாயின் கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வெளிப்பக்கமும் சூப்பராக இருக்குது, உள் பக்கமும் சூப்பராக இருக்குது. இப்போ இதே போல் நான் இன்னொரு சைடு ஜாயின் கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பக்கமும் அதே போல் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் துணி வச்சு. இப்போ இந்த பக்கம் ஃப்ரண்ட்லேயும் ஜாயிண்ட் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் ஜாயிண்ட் கொடுத்துட்டேன். ஜாயிண்ட் கொடுத்துட்டு இப்போ நமக்கு வந்து எப்படி நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அவங்களோட அளவு ப்ளவுஸை வச்சு நீட்டாக நம்ம அளந்து க தைச்சி முடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ டோட்டலாக எப்படி நம்ம புது ப்ளவுஸ் எப்படி தைக்கும் பொழுது சைடு இணைப்போம் அதே போல் தான். ஃபஸ்ட்டு கையளவு, அளவு ப்ளவுஸை வச்சு கையளவு, இப்போ அந்த ஆம்கோல் அளவு, அடுத்தது ஆம்கோல் அளவு, சைடு அளவு. இப்போ அடுத்து பாருங்கள், அடுத்து நான் சைடில் பதினோரு இன்ச்சு வச்சுக்கிறேன். இந்த அளவு ப்ளவுஸில் பதினோரு இன்ச்சு வந்தது. ஆம்கோல் அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து எத்தனை இன்ச்சு வச்சுக்கலான்னா ஒரு ஒம்போதே கால் இன்ச்சு வருது. கரெக்டாக நான் ஒரு ஒம்போதே கால் இன்ச்சு வச்சுக்கிறேன். ஃபுல் சுற்றளவு ஆம்கோல் அளவு. இப்போ உங்கள் ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே போலயே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான். அப்படி சைடு இணைச்சிட்டே வந்துடுவோம். அவ்வளோதான். நம்ம இப்படி நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது எவ்வளோ டைட்டாக இருக்க ப்ளவுஸாக இருந்தாலும் ஒரு எளிமையான முறையில் ஒரு ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாம். அதுக்கு நான் சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட அந்த வேஸ்ட்டு துணியெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா தான் அந்த ப்ளவுஸ்க்கு ஏற்ப கலர் போட்டு நம்ம தைக்க முடியும்.
இப்போ இதே போல் நம்ம நான் தைக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நான் முப்பது ரூபாய் கேட்டேன். இருந்தாலும் வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை, எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறுரூபா நானூறுரூபா போட்டு நான் தச்சு வச்சு எனக்கு பத்தலை, அது வேஸ்ட்டாக போடுற போட வேண்டிய துணியை இப்போ சரி பண்ணினதுனால நான் தாராளமாக பத்து ரூபாய் எக்ஸ்ட்ராவே தரேன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ பத்து ப்ளவுஸுக்கும் நான் நானூறுரூபா சம்பாதிச்சிருக்கேன். அதே போல் நீங்களும் வந்து இதே போல் வேஸ்ட்டு துணி, இதே போல் பத்தாத துணி ஏதாவது வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கஸ்டமர்கிட்ட தாராளமாக ஒரு ப்ளவுஸ்க்கு தையலை முடிஞ்ச அளவு அவங்களே பிரித்து தர சொல்லுங்கள். நம்மளே பிரித்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்காக தான் இப்போ ஒரு தையலாக இருந்தால் நம்ம பிரிக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துருச்சுன்னு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிட்டா எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் துணியும் அதே கலர் மேட்சாக இருக்கிறதுனால அவ்வளோக்கு ஜாயிண்ட் வச்சதே தெரிஞ்சு கொள்ள பாருங்கள். அவ்வளோதான். இப்போ எவ்வளோ லூஸ் பண்ணியாச்சு பாருங்கள். எப்படி இருந்த ப்ளவுஸை எவ்வளோ டைட்டாக இருந்ததை எவ்வளோ லூஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேணாலும் நீங்கள் அளந்து அளவு ப்ளவுஸை வச்சு வேணாலும் செக் பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட் அளந்துக்கலாம். அடுத்து நம்ம பாடி சுற்றளவு கரெக்டாக இடுப்பில் கரெக்டாக வருதான்னு நீங்கள் செக் பண்ணி அளந்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே இதே போலயே நீங்கள் ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இந்த இடுப்பு சுற்றளவும் ஃபுல் சுற்றளவு அளந்து பார்த்துக்கிறேன் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். இடுப்பு அளவும் கரெக்டாக வந்துருச்சு. ஈஸியாக சரி பண்ணியாச்சு. இதே போல் தான் இப்போ என்கிட்ட இருக்கிற அனைத்து ப்ளவுஸையும் நான் சரி பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், குறைந்தபட்சம் என்கிட்ட ஒரு பத்து ப்ளவுஸ் பக்கம் இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸும் அதே போல் தான். இதுவும் பாருங்கள் ஒரே ஒரு தையல் தான் இருக்குது. இங்கே பாருங்கள் ஒரே ஒரு தையல் தான் இருக்குது. இந்த ப்ளவுஸ் எல்லாம் நிறைய த ரேட்டு கொடுத்து அவங்க தச்சு வாங்கி அவங்க போட முடியலனா எவ்வளோ ஒரு மனசு சங்கடம். அதனால் நீங்கள் அனைவருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மெயினாக காட்டுறது என்ன அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு நாலு பீஸ் வேணும். பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ரெண்டு கொடுக்கணும், பேக்கில் ரெண்டு கொடுக்கணும். அப்போ நம்ம ஒரு பக்கத்துக்கு எத்தனை பீஸ் வேணும்? உங்களுக்கு சைடு அதை தான் நீங்கள் செக் பண்ண சொல்கிறேன். ரொம்ப சைடு வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா இப்போ நான் மூணு இன்ச்சு வச்சேன்ல, அதை நீங்கள் ரெண்டு இன்ச்சு கூட வச்சு சைடு வெட்டிக்கலாம். இப்போ இதில் நான் மூணு இன்ச்சு சைடு அளவு வச்சுருக்கேன்னா நீங்கள் தாராளமாக ரெண்டு இன்ச்சு வைங்க. துணி வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து கிளாத் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சு வச்சு கூட ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் நாலு பீஸ் எடுத்திருக்கேன். இந்த ஒரு சைடுக்கு பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் நாலு பீஸ் எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸையும் அதே போல் தான் நான் சரி பண்ண போகிறேன். இதே போல் ஒர்க்லாம் வந்தால் நீங்கள் தாராளமாக வாங்கி கஸ்டமருக்கு ஈஸியாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். உங்கள்கிட்டையும் வீட்டில் இதே போல் பத்தாத ப்ளவுஸ் இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கில் நமக்கு நிறைய வருமானம் இருக்குது. நீங்கள் பழசுன்னு நினச்சி எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு தையல் ஓட்ட சொன்னாங்கன்னா கூட நமக்கு அதிகப்படியான வருமானம் இதில் இருக்குது. நைட்டியாக இருந்தாலும் சுடியாக இருந்தாலும் நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதை விட ரொம்ப டைம் நமக்கு கம்மியாகும், வருமானமும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம இதே போல் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ மாடலாலாம் தைச்சிட்டு அந்த ப்ளவுஸை அடுத்தவங்களுக்கு கொடுக்கவோ இல்லை தூக்கி போடவோ நமக்கு மனசே வரவே வராது.
கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் கஸ்டமர்கிட்ட நீங்கள் கன்ஃபார்மாக உங்கள்கிட்ட பத்தாத இருக்க ப்ளவுஸ்லாம் கொடுங்க. இதே போல் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் ஆகும்னு சொன்னீங்கன்னா நிறைய பேர் தருவாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பேர்த்திட்ட ஒரு வீட்டுக்கு பத்து ப்ளவுஸ் பத்தாத ப்ளவுஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் இவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்த உடனே எனக்கு தைச்சி கொடுங்க, எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு இப்போ நிறைய ஒர்க் இதே போல் வேலை வந்து எனக்கு வரவும் தான் இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு போட்டேன். ஏன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக ஆன மாதிரி உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கள்ல. இப்போ இதுலேயும் பாருங்கள், சைடு வந்து பத்து இன்ச் வருதுங்களா? இதே போல் இப்படி அளந்து பார்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு எந்த அளவுக்கு அந்த ஜாயிண்ட் துணி எக்ஸ்ட்ரா கொடுக்கணுங்கிற அளவு புரியும். இதில் பாருங்கள் ஒம்பது இருக்குது. இதை இந்த ப்ளவுஸ் எல்லாமே இப்படி தான் நான் சரி பண்ண போகிறேன். இது உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட இதே போல் பத்தாவது ப்ளவுஸ் இருந்தால் கொடுங்க, நான் ஈஸியான முறையில் உங்களுக்கு சரி பண்ணி தரேன்னு சொல்லி மட்டும் பாருங்கள். ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச வீட்டில் கே ஏன் குறைந்தபட்சம் இப்போ எனக்கே ஒரு நாலஞ்சு வீட்டில் இருந்து ப்ளவுஸ் வந்துருச்சு. அப்போ இதே போல் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு ஒர்க் அதிகமாக வரும். அப்போ டைலரிங் ஒர்க்கு எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தொழில் பாருங்கள். ஒரு மணி நேரத்திலே நானூறுரூபா ஐநூறுரூபா அறநூறுபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னா இந்த தையல் தொழிலில் தாங்க முடியும். நிறைய பேர்த்துக்கு வந்து த டைலரிங் தொழில் அதனால தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ நம்ம எவ் ரொம்ப வந்து ரிஸ்க்குங்கிறதும் கிடையாது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாவே போதும், நமக்கு அதிகப்படியான வருமானம் அதில் சம்பாதிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இன்னும் என்னென்ன வீடியோக்கள் வேணுங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தேவையான வீடியோ நான் அப்லோடு பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.